காலம் கடந்தும் மனதில் வாழும் மறக்க முடியாத இரு சக்கரங்களும் ஈராயிரம் நினைவுகளும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு புதிதாக திறந்த யாழ் வீதியினூடாக வவுனியாவிலிருந்து புங்குடுதீவுக்கு நானும் எனது அப்பாவும் மோட்டார் சைக்கிளில் ஒரு பயணம் சென்றோம். அங்கு சென்றடைய மூன்று மணித்தியாலங்கள் பயணிக்க வேண்டும். ஏற்கனவே அம்மா பஸ்ஸில் புங்குடுதீவுக்கு சென்று விட்டார். அம்மா சென்று ஒரு வாரம் கழித்த நிலையில் நாங்களும் போவோம் என்று முடிவெடுத்து பொருட்களை தயார்படுத்த ஆரம்பித்தோம். புங்குடுதீவில் அனைத்து பொருட்களும் வாங்குவதற்கான வசதிகள் இல்லை. அது மட்டுமில்லாமல் விலையும் அதிகம். ஏனென்றால் கடைகள் மிக மிக குறைவு. அதனால் யாழ்ப்பாணத்தில் ஷாப்பிங் செய்துவிட்டு போகலாம் என்று முடிவெடுத்தோம். வவுனியா கடந்த பின்னர் தாண்டி குளத்தில் உள்ள செக் பாயிண்டில் நாங்கள் முதலாவதாக நின்றோம். அப்போது அதில் கடமை புரிந்த பாதுகாப்பு உத்தியோகத்தருக்கு எனது அப்பாவை தெரியும். அவர் எங்கள் கடைக்கு அடிக்கடி வரும் வாடிக்கையாளர் என்று நினைக்கிறேன். அப்போது அவர் முதலாளி, கொஹெதை அண்ணே எங்க போறீங்க என்று கேட்க, அதுக்கு அப்பா, மகே அம்மாகே கமட்ட யனவா மகத்தையா, நான் எங்கட அம்மாட பிறந்த ஊருக்கு போறேன் என்று அவர் சொன்னார். அதற்கு அவர் என்ன என்ன போங்க போங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இவ்வாறு மோட்டார் சைக்கிளில் போய்கொண்டிருக்கும் போது தூய காற்று முகத்தில் வீசும் தருணங்கள் நன்றாக இருந்தன. போகும் வழியில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கும். அதன் பெயர் முருகண்டி பிள்ளையார் கோயில். அதில் நாங்கள் கட்டாயம் நின்றுதான் போக வேண்டும். ஆகையால் அங்கு நின்று தேங்காய் வாங்கி பிள்ளையாருக்கு உடைத்து கச்சான் வாங்கி சாப்பிட்டு நொறுக்கு தீன்கள் சாப்பிட்டு எங்கள் பயணத்தை நாங்கள் தொடர்ந்தோம். அங்குள்ள முருகண்டி பிள்ளையார் கோயிலை கடந்து செல்லும் யாராக இருந்தாலும் நின்று தேங்காய் உடைக்காமல் செல்வதில்லை. இது ஒரு வழமை. அப்படி தேங்காய் உடைக்காமல் கடந்து சென்றால் நாம் போகும் பயணத்தில் ஏதாவது ஆபத்து நடக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை. அது ஒரு நியதி, அந்த பிள்ளையார் கோயிலின் நியதி. ஆகையால் அதில் நாங்கள் தேங்காய் உடைத்து போவது வழக்கம். பொதுவாக அனைத்து இந்துக்களும் செய்யும் செயல் இது. எங்களின் அப்பாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. என் அப்பாவுக்கு அப்போது அறுபத்தி நான்கு வயது. அந்த வயதிலும் மோட்டார் சைக்கிளை ஓட்டும் அழகே தனி. அதை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. வேகமும் விவேகமும் கலந்த அவரது மோட்டார் சைக்கிள் பயணம் இன்னும் என் மனதை விட்டு நீங்கவில்லை. கோயிலில் நின்றதன் பின்னர் ஓட ஆரம்பித்த மோட்டார் சைக்கிள் வேறு எங்கும் நிற்கவில்லை. நேராக நாங்கள் யாழ் நகரில் தான் நிறுத்தினோம்.
அங்கு நாங்கள் எங்களுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி மோட்டார் சைக்கிளின் முன்னாலும் எனது கால்களுக்கு நடுவிலும் பொருட்களை வைத்துக்கொண்டு தேநீர் அருந்திய பின்னர் தீவுக்கு செல்ல ஆரம்பித்தோம். மெல்ல மெல்ல இருள் சூழ ஆரம்பித்ததால் அப்பா சற்று வேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்ட ஆரம்பித்தார். இது எனது வாழ்க்கையில் என் அப்பாவுடன் சென்ற முதலாவது மோட்டார் சைக்கிள் பயணமாகும். எனது மோட்டார் சைக்கிள் பயணம் புதிய இடங்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழியாக இருந்தது. ஒவ்வொரு ஊரையும் இடத்தையும் கடக்கும் போது ஒரு சமூக பிணைப்பும் நாங்கள் தனியாக இல்லை என்ற உணர்வும் கிடைத்தது. இது எனக்கு சுதந்திரத்தையும் பல பகுதிகளை ஆராய்வதற்கான வாய்ப்பையும் தந்தது. இந்த மோட்டார் சைக்கிள் பயணம் என் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த முதல் பயண அனுபவம் அப்பாவுடன் நடந்ததால் இனி நான் மேற்கொள்ளப் போகும் உலகின் எந்த பயணத்திற்கும் நான் அஞ்ச தேவையில்லை என்ற நம்பிக்கையை கொடுக்கிறது. என் அப்பாவின் இருசக்கர வாகனத்தின் பின்னால் இருந்து சென்ற ஒவ்வொரு பயணமும் என் வாழ்க்கையின் சிறந்த கனவாகும். அப்பாவின் அருகில் நானும் என் அப்பாவின் மோட்டார் பைக்கும் இந்த நீண்ட சாலைகளும் தான் என் சொர்க்கம் என்பேன். யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பிறகு எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்கள் வாங்கி கொண்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து புங்குடுதீவு போவதற்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடங்கள் எடுக்கும். அவ்வீதிகளால் பயணித்துக் கொண்டு போகும்போது புது புது இடங்கள் வர வர அந்த இடங்களை எல்லாம் சொல்லி கொண்டு வந்தார். இது யாருடைய வீடு, அது யாருடைய வீடு, இது யாருடைய கடை அப்படி என்று சொல்லிக் கொண்டு வந்தார். இவ்வாறு சொல்லிக் கொண்டு வரும்போது பாதை நடுவில் ஒரு கல் இருந்ததை கவனிக்கவில்லை. களிமண் கல்லின் மீது மோட்டார் சைக்கிள் ஏறியதும் கல் உடைந்து விடும் என்று நினைத்தோம். ஆனால் அது நொறுங்கவில்லை. முன்னால் கல்லென்று சொல்லி முடிப்பதற்கிடையில் கல் மீது மோட்டார் சைக்கிள் ஏறி மோட்டார் சைக்கிளோடு அப்பா விழுந்து விட்டார். ஆனால் என்னை அவர் விழவிடவில்லை. அவருக்குத்தான் காயம் ஏற்பட்டது. நாங்கள் வாங்கிய பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடந்தன. என்னை கீழே விழவிடாமல் தாங்கிக் கொண்டார். அதனால் எனக்கு காயம் ஏற்படவில்லை. ஆனால் அப்பாவுக்கு சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டன. பிறகு கீழே இருந்த பொருட்களை எடுத்து பயணத்தை ஆரம்பித்தோம். கொஞ்சம் நேரத்தோட சொல்லி இருந்தா பார்த்து போயிருக்கலாம் என்று தந்தை சொல்ல, ஓம் அப்பா, நான் அதை கவனிக்க இல்லை என்று சொல்லி சொன்னேன். இவ்வாறு மறக்க முடியாத என் மோட்டார் சைக்கிள் பயணத்தில் மறக்க முடியாத சிறு விபத்தும் ஏற்பட்டு விட்டது. பிறகு புங்குடுதீவு ஆறாம் வட்டாரம் அன்னம்மா பெரியம்மா வீட்டுக்கு சென்றோம். அங்கே அம்மா எங்களை பார்த்த பிறகு, ஏன் இப்படி மோட்டார் சைக்கிள்ல வந்த நீங்கள் என்று சொல்ல, ஒரு வழியாக அதை சமாளித்துக் கொண்டு அப்படியே அங்கு ஏழு நாட்களை கழித்துவிட்டு மறுபடியும் மோட்டார் சைக்கிளில் தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நாங்கள் போகும்போது ஒரு நல்ல அனுபவம் கிடைத்தது. வரும்போது நேராக வீட்டுக்கே வந்ததால் ஒரு இடமும் பெரிதாக நிற்கவில்லை. முருகண்டி பிள்ளையார் கோயிலில் மட்டும் நின்று திரும்பவும் தேங்காய் உடைத்துவிட்டு வவுனியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். படைப்பாளிகள் இல்லை என்றாலும் அவர்களின் படைப்புகள் வாழ்கின்றன. எழுதுகோல் கௌஷி என்றும் எழுத்தை நேசிப்பவள்.